தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலைய தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்

நானும் ஊரில் போனேன் உட்காந்துங்கிறேன் என் மொண்டாட்டி வந்தா பால் ஏற்றிக்கின்னு வந்தா தாப்பால் போடல தாப்பால் போடுறது எப்படி அவன் வந்தா அதுக்கப்புறம் பால் வச்சு போய் தாப்பால் போடுறேன்னு தாப்பால் போட்டா வந்து பக்கத்தில் உட்காந்த பால் குத்தா பாதி குச்சிட்டு பாதி அவங்க குடிச்சிட்டான் அதுக்கப்புறம் ஜிலேப்பிடிச்சி அவள் பாதி நான் பாதி அப்படியே சாப்பிட்டோம் அதுக்கப்புறம் லேசாக கையை மேலே வச்சேன் அவெல்லாம் கையை வச்சா லைட் எடுத்து எங்க <lien plane>. <parece no> <Müer Laughter>

அது நல்லா மூணாம் மச்சீட போட்டு வந்துருவா நல்லா சப்போர்ட் பண்ணு தெரியாதா பராலு கூடு புள்ள சொத்து அப்பனுக்கு அப்பன் சொத்து புள்ளைக்கு ஆமா நீங்கள கலந்து அடிகா எங்கெல்லாம் குறுகாதீங்க சரி பரவாயில்ல இருட்டான் ஆமா நீ பாத்து ரொம்ப நாள் ஆச்சா ஆமா இவ்வளவு நாள் எங்க போயিন্দা? வெளிநாடு இளங்கா ஆவுன்னா வெளிநாடு போறீங்க ஆவுன்னா நம்ம நாட்டு தான் அங்கங்க சந்திச்சு அந்த காலேஜ் கட்டி வச்சுக்கிறானே வாங்குறான் வாங்குறான்றானே போய் படி வந்துட்டானா நாம யாரு யாரு பணக்கார குடும்பம் வாழடி வாழேக மன்னர் பரம்பரை வெளிநாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்து விட்டு வந்தா எங்களுக்கு ஒரு கௌரவம் அப்பு மூட்டு சுட்டு ஏன்னா உங்க அப்பு மூட்டு சுட்டு எல்லாம் எங்க அப்பு மூட்டு சுட்டு நாங்க வரி கட்டிங்கறோம்